அருமையான ஒரு சிலுவை பாதையை நாம் தியானித்திருக்கிறோம். பல்வேறு சிந்தனைகளை அடங்கிய ஒரு சிலுவை பாதையை நாம் பங்கெடுத்தோம். இந்த ஆண்டு தவ காலத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை திருப்பலியில் ஒரே சிந்தனையை அடங்கிய இறை வார்த்தைகளை தியானிக்கலாம் என்று நான் நினைத்தேன், விரும்புகிறேன். அது என்னவென்றால், ஆண்டவர் இயேசு சிலுவையில் இருந்து பேசிய அந்த ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். ஏழு வார்த்தைகள் நிச்சயமாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். முதல் வார்த்தை, ஆண்டவர் இயேசு பேசிய முதல் வார்த்தை லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். இந்த தவ காலத்திலேயாவது நீங்கள் பைபிள் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இது ஒரு பேலன்ஸ். இதுதான் நோன்பு இருக்கிறதை விட மிகப்பெரிய ஒரு ஒருத்தல். அதனால் இனிமேல் வெள்ளிக்கிழமையில் வருகிற போது நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய தூசி படிந்த அந்த விவிலியத்தை கொஞ்சம் கொண்டு வாங்க. லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை முப்பத்தி நான்கு. இயேசு, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று தெரிய இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். தந்தை இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னதென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று முதல் வார்த்தை. இயேசுடைய ஏழு வார்த்தையிலும் முதல் வார்த்தை. இன்று நாம் அதை தியானிப்போம். பிரியமானவர்களே, வழக்கமாக நம்முடைய குடும்பங்களிலே அல்லது நம்முடைய உறவினர்களிலே இறக்கிற தருவாயில் இருக்கிற, சாக போகிற தருவாயில் இருக்கக்கூடியவர்கள் தனக்கு பிடித்தமான, தனக்கு நெருங்கிய, தனக்கு மிகவும் அன்பாக இருக்கக்கூடிய மனிதர்களை கூப்பிடுவாங்க. அவங்கள கூப்பிடுவாங்க, நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய முகத்தை பார்க்கணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்க கூட ரெண்டு வார்த்தை பேசணும் என்று பெரும்பான்மையாக இறப்பவர்கள் தங்களுடைய கடைசி நேரத்தில் தங்களுக்கு பிடித்தமானவர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவது உண்டு. அவர்களோடு பேசுவதற்கு விருப்பப்படுவது உண்டு. அது எங்கிருந்தாலும் அவங்களை எப்படியாவது பார்த்துடணும் என்று சொல்லி கேட்பது உண்டு.
இங்கே ஆண்டவர் இயேசு இறக்கப் போகிறார். சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். இன்னும் சில மணித்துளிகளில் ஆண்டவர் இறக்கப் போகிறார். ஆண்டவர் இயேசு கூட இறக்கிற போது அவர் பேசுகிறார். இந்த ஏழு வார்த்தைகளை பேசுகிறார். ஒரு நான்கு பேரிடம் பேசுகிறார். முதல்ல இன்றைக்கு தன்னுடைய சிலுவையின் அருகாமையில் இருக்கக்கூடிய தன்னை சாகடித்த, தன்னை கொலை செய்தவர்களோடு பேசுகிறார். அவர்களை குறித்து கடவுளிடம் பேசுகிறார். தந்தையே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியவில்லை, இவர்களுக்காக பேசுகிறார். இது முதல் வார்த்தை. அவர்கள் இயேசுனுடைய விரோதிகளாக இருந்தார்கள். இயேசுவுக்கு பிடிக்காதவர்களாக அல்லது இயேசுவை பிடிக்காதவர்களாக, they were enemies, பகையாளிகளாக, பகைவர்களாக, எதிரிகளாக இருந்தவர்கள். அவர்களுக்காக இயேசுவிடம் ஜெபிக்கிறார். இறக்கிற தருவாயில நாம் யார் கூட பேசுவோம்? ம், எல்லாம் இங்கே தான் இருக்கல, எங்க நாம் யார் கூட பேசுவோம்? பிடித்தமானவர்களிடம் பேசுவோம். ஆண்டவர் சிலுவையிலே இறப்போகிற இறக்க போகிற சமயத்தில் யாருக்காக பேசுகிறார்? யாரோடு பேசுகிறார்? தன்னுடைய விரோதிகளோடு, தன்னை விரோதிகளாக பார்த்தவர்களோடு பேசுகிறார். அடுத்த வாரம் நாம் சிந்திக்க போகிறோம். இரண்டாவது இறை வார்த்தை, இயேசு பாவிகளுக்காக பேசுகிறார். பாவிகளோடு பேசுவார். நல்ல கள்வன், தீய கள்வன் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆண்டவரை, நீ ஆட்சியுரிமையில் வருகிற போது என்னை நினைவு கூறும் என்று நல்ல கள்வன் சொல்வான். அவனோடு இயேசு பேசுவார். என்ன சொல்வார்? என்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று அந்த பாவியோடு பேசுவார். அதுக்கு அடுத்த மூன்றாவது வார்த்தை, ஆண்டவர் இயேசு புனிதர்களோடு அல்லது நல்லவர்களோடு பேசுகிறார். மூன்றாவது வார்த்தை, அம்மா ஏதோ உன் மகன். சீடரை பார்த்து இதோ உன் தாய். நல்லவர்கள், புனிதர்கள் இவரை பார்த்து பேசுவார்கள். நான்காவதாக, நான்காவதிலிருந்து மற்றும் ஏழாவது இறை வார்த்தை வழியாக வரையிலும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய தந்தையோடு பேசுவார். இதுதான் தான் இறக்கிற தருவாயிலே அவர் பேசிய வார்த்தைகள் யாரோடு பேசுகிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார், அறைந்திருக்கிறார், அறைந்திருக்கிறார்கள். அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். முதல்ல இந்த சிலுவை சாவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிலுவை சாவு என்பது யூதர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பனிஷ்மெண்ட்டே கிடையாது. யூத சமூகத்தில் அவர்கள் குற்றவாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய மரண தண்டனை என்பது கல்லால் அடித்து சாகடிப்பது. சிலுவை தண்டனை யூதர்களுடைய பனிஷ்மெண்ட் கிடையாது, யூத மக்களுடைய பழக்கம் கிடையாது. அது ரோமையர்களுடைய பழக்கம். ரோமையர்களுடைய குற்றவாளிகளை ரோமையர்கள் அரசாங்கம் அவருடைய சிலுவையிலே அறைவார்கள். ஆனால் இயேசு ஒரு யூதன்.
இயேசு ஒரு யூத இனத்தை சார்ந்தவர். யூத மரபிலே யூத பழக்கத்திலே சிலுவை சாவு கிடையாது. ஆனாலும் கூட இயேசுவுக்கு சிலுவை சாவு கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் அப்போது ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள், பாலஸ்தீனத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் யாரு? ரோமையர்கள். எனவே ரோமை அரசாங்கம் ரோமையருடைய பழக்க வழக்கத்தின்படி அவர்கள் குற்றவாளிகளுக்கு சிலுவை சாவை கொடுக்கிறார்கள். இயேசு அப்படியாகத்தான் அந்த சிலுவை சாவு ஏற்றுக்கொள்கிறார். பிரியமான, சிலுவையிலே தொங்குகிற போது, குற்றவாளிகள் சிலுவையிலே தொங்குகிற போது, அது ரோமையர்களானாலும் சரி, ரோமையருடைய காலத்திலே பாலஸ்தீன தேசத்திலே குற்றவாளிகளை சாகடித்த போது யூதர்களானாலும் சரி, சிலுவையிலே தொங்கக்கூடிய குற்றவாளிகள் அந்த சிலுவையிலே இருக்கிற போது என்ன செய்வார்கள்? அந்த சிலுவை சாவு என்பது ரொம்ப கொடுமையான ஒரு சாவு. பல நாட்கள் அங்கே இருக்க வேண்டும். இயேசுவை ஆணிகளால் அடித்தது போல மற்ற குற்றவாளிகளை ஆணிகளால் அடிப்பதில்லை, கயிறுகளால் கட்டி அந்த சிலுவையிலே தொங்க விடுவார்கள். அந்த மலையிலே அவர்கள் ஒரு கொம்பை வைத்திருப்பார்கள். இந்த குற்றவாளி கொண்டு போகிற அந்த வலது புறத்தில் இடது பக்கமாக இருக்கக்கூடிய அந்த கொம்பை கொண்டு போய் அந்த சிலுவையில் அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சிலுவை மரத்திலே அவர்கள் கட்டிவிடுவார்கள். அப்படியே அவன் இருக்க வேண்டும். பல ஆண்டு பல நாட்களாக உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் அங்கே வரக்கூடிய பறவைகள் தீனிக்காக அவனை கொத்தி கொத்தி சாகடித்து அப்படியாக மிக கொடுமையான ஒரு சாவு. கல்லால் அடித்து கொல்லப்படுகிற சாவு ஒரு கொஞ்ச நேரத்தில் இறந்து போவார்கள். ஆனால் சிலுவையிலே தொங்குகிற சாவு கொஞ்ச நேரத்தில் இறக்க மாட்டான். நிறைய நேரம், பல மணி நேரம் அவர்கள் சிலுவையில் தொங்க வேண்டும். பசியை பசியோடு தாகத்தோடு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் உயிரை விட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சாவு. ஆக அப்படிப்பட்ட சாவை ஏற்றுக்கொள்ளிய அடைகிற குற்றவாளிகள் சிலுவையிலே தொங்குகிற போது அவர்கள் சபிக்க துவங்குவார்களாம். ஸ்னேகா என்கின்ற நம்ம ஸ்னேகா கிடையாது, அங்கே விவிலிய அறிஞர் அவர் சொல்லுகிறார், இந்த குற்றவாளிகள் சிலுவையிலே தொங்குகிற போது சபிக்க துவங்குவார்கள். எப்படி சபிப்பார்கள்? யாரை சபிப்பார்கள்? ஒன்று, தான் பிறந்த நாளை சபிப்பார்களாம். இதைத்தான் யோபு செய்கிறார். பழைய ஏற்பாடை பார்த்தோம் என்று தன்னுடைய பிறப்பு நாளை சபிப்பார். நான் பிறந்த நாள் சபிக்கப்படுக என்று யோபு சபிப்பார். ஆக இந்த குற்றவாளிகள் தான் பிறந்த நாளை சபிப்பார்களாம். ரெண்டாவது, தன்னை பெற்றெடுத்தவர்களை சபிப்பார்கள். நம்ம பிள்ளைகள் சும்மாவே சபிக்கிறாங்க நம்மளை, இல்லையா? சும்மாவே காசு கொடுக்கலன்னு சபிப்பாங்க. ஆக இந்த குற்றவாளிகள் தன்னை பெற்றெடுத்த பிள்ளை பெற்றோர்களை சபிப்பார்கள். மூன்றாவதாக, சிலுவையில் அறைந்தார்களே அந்த படை வீரர்கள், அவர்களை சபிப்பார்கள். ரொம்ப மோசமாக தீய வார்த்தைகளை பேசி அவர்களை சபிப்பார்கள். நான்காவதாக, அந்த சிலுவையை தங்களுடைய கஷ்டத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வழியிலே போகக்கூடிய மக்கள், அங்கே நின்று கொண்டிருக்கிறவர்கள், போகக்கூடியவர்கள் எல்லோரும் அவர்களை பார்க்கிற போது அவர்களை பார்த்து சபிப்பார்களாம். ஆக சிலுவையில் இருந்து குற்றவாளிகள் அவர்கள் கத்துவார்கள், அழுவார்கள், சபிப்பார்கள். ரொம்ப ஜாலியாக அப்படியே சிலுவையில் அ- அடைஞ்சிட்டாங்க, அப்படியே செத்து போகலாம் அப்படிலாம் கிடையாது. சிலுவை சாவை நாம் ரொம்ப ஈஸியாக அப்படியே நினச்சிக்கிறோம். சிலுவை சாவு என்பது ரொம்ப ஈஸி, மிக கொடுமையான ஒரு சாவு. எனவே அவர்கள் தன்னை பார்க்கக்கூடிய அங்கே நின்று அவங்களை பார்த்தாவே சபிப்பார்கள், ஏன்னா நான் பார்க்கிறேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இப்போது இயேசு கூட அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இயேசு அழுதிருப்பார், புலம்பி இருப்பார். ஆனால் இயேசுனுடைய அழுகை, இயேசுனுடைய புலம்பல், இயேசுனுடைய கத்தல் என்பது சாபமாக வரல. மற்றவர்களை போல சபிக்கல, தன்னை பார்க்கிறவர்களை சபிக்கவில்லை, தன்னை கொல்பவர்களை சபிக்கவில்லை. மாறாக அவர் சொன்னார், தந்தையே இவர்களை மன்னியும். மற்ற எல்லோரும் மற்றவர்களை கொன்றவர்களை, கொலை செய்கிறவர்களை, தூக்கிலிட்டவர்களை, தன்னை பார்த்து வேடிக்கை பார்க்கிறவர்களை எல்லாம் சபிக்கக்கூடிய அந்த நிலையில இந்த ஆண்டவர் இயேசு தன்னை அறைந்தவர்களை பார்த்து, தன்னுடைய பகைவர்களை பார்த்து சொல்லுகிறார், தந்தையே இவர்களை மன்னியும். ஸ்னேகா என்கின்ற அந்த ஆசிரியர் சொல்லுகிறார், ஒரு மரம் வெட்டுகிற போது அந்த வாசனை உள்ள மரம் தன்னை வெட்டுகிற கோடாலிக்கு வாசனை வாசனை கொடுக்குமா. மரத்தை கோடாலி வெட்டுகிறது, தன்னை சிதைக்கிறது. ஆனால் அந்த மரமானது தன்னை வெட்டுகிற அந்த கோடாலிக்கு வாசனை கொடுக்கிறது. இதை என்னை வெட்டுதே அப்படின்னு சொல்லி அந்த மரம் பார்ப்பது கிடையாது. என்னை வெட்டி துண்டாக மா மாத்துதே அப்படின்னு சொல்லி அந்த மரம் பார்ப்பது கிடையாது. மாறாக தன்னை வெட்டுகிற கோடாலிக்கும் கூட வாசனை கொடுப்பது போல ஆண்டவர் இயேசு இந்த இடத்துல தன்னை கொலை செய்தவர்களுக்கு என்ன சொல்லுகிறார்? மன்னிப்பை கொடுக்கிறார். பிரியமான என்ன சொல்லுகிறார்? தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள். பிரியமானவர்களே, சிலுவை சாவு என்பது எல்லோருக்கும் தெரியும். யூத சமூகத்தில் எல்லோருக்கும் தெரியும் சிலுவை சாவு என்பது என்ன, யாருக்கு கொடுப்பது, அதனுடைய வலி என்ன, அதில் அறைகிற போது வேதனை என்ன, எல்லாருக்கும் தெரியும். இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் இதை தெரியாம செய்யல. இயேசு சொல்ல தெரியாமல் செஞ்சாங்க. இவர் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள். தெரியாமல் செஞ்சாங்க. அட பதில் சொல்லுங்க, தெரிஞ்சா செஞ்சாங்க. பிரியமானது, அப்ப இயேசு ஏன் இப்படி சொல்லுகிறார்? தெரிந்து செய்த இவர்களை பார்த்து தன்னுடைய தந்தையிடம் சொல்கிறார், இவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள். ஏன் சொல்றார்?
ம், வெரி குட். இன்னைக்கு தான் சரியான பதில் சொல்லிக்கிறீங்க ரெண்டு வருஷத்துல. பெரிய மாணவர்களே, அவர்கள் சிலுவை சாவை அறிந்திருந்தார்கள். சிலுவை சாவை ஏன் கொடுக்கிறோம் என்பதையும் அறிந்திருந்தார்கள். நிறைய காரணம் சொன்னாங்க பிலாத்துக்கு முன்னாடி. இவன் ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்று நாளில் திரும்ப கட்டி கட்டுவேன், அப்படி நிறைய காரணங்களை சொல்லியிருந்தாங்க. அதனால் இயேசுவுக்கு சிலுவை சாவு காரணம் தெரியும், சிலுவை சாவினுடைய வழி எல்லாம் தெரியும், அந்த சிலுவை சாவு எப்படி நடத்துவது எல்லாம் தெரியும். ஆனால் இயேசு அவர்களை பா தந்தையை பார்த்து சொல்கிறார், இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள். அப்படின்னா என்ன செய்கிறாங்க தெரியும், ஆனால் யாருக்கு செய்கிறார்கள் என்பதுதான் தெரியாது. என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியும், ஆனால் இயேசுவுக்கு செய்வது இயேசு யார் என்று தெரியாமல் செய்கிறார்கள். அதைத்தான் சொல்கிறார். இயேசு யாருன்னு தெரியாதா அவங்களுக்கு? இயேசு யாருன்னு தெரியாதா? அவர் நாசரேத்தில் பிறந்தார், பனிரெண்டு சீடர்களோடு ஊர் ஊராக சென்று போதிக்கிறார், கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்கிறார், அவர் இறைவாக்கினர், எல்லாம் தெரியும். ஆனால் இங்கே அவர்கள் தண்டனை கொடுக்கிற போது ஒன்றை மறந்து விட்டார்கள். ஒன்றை மறந்துட்டாங்க. என்னவென்றால் அவர் கடவுள் என்பதை மறந்துவிட்டார்கள். பிரியமானவர்களே, மனிதன் கடவுளை தண்டிக்கிறான். ஆனால் இந்த மனிதர்கள், இயேசுவை கொலை செய்தவர்கள், இவர் கடவுள் என்பதை அறியாமல் இருந்தார்கள். இவர்கள் செய்வது என்னவென்று தெரியவில்லை. இவர்கள் இயேசு கடவுள், கடவுளுடைய மகன் என்பதை அறியாமல் சாதாரண ஒரு மனுஷன், சாதாரண மற்ற மனிதர்களைப் போல இவனும் ஒரு மனிதன், மற்ற குருவை போல இவரும் குருவான, இறைவாக்கினை போல இவர் ஒருத்தர், கடவுள் மனிதரை போல இன்னொருத்தர் என்று நினைத்தார்களே ஒழிய இயேசு கடவுளுடைய மகன், இறை மகன் என்பதை தெரியல, அவங்களுக்கு புரியல. இதுதான் தெரியாமல் செய்தார்கள். ஆக இங்கே அவர்களுடைய அறியாமைதான், படை வீரர்கள் இந்த கொலை செய்தார்களே இவர்களுடைய அறியாமை, இக்னோரன்ஸ். இயேசு யார் என்பதை அறியாம செஞ்சிட்டாங்க. இயேசு கடவுளுடைய மகன் என்று இவர்களுக்கு தெரியல, அவர் இறை மகன் என்று தெரியல. இக்னோரண்ட், அறியாமை. அறியாமையால் செய்த பாவ செய்த காரியங்களை இயேசு மன்னிக்கிறார். அவருடைய இக்னோரன்ஸ் தான் அவருக்கு மன்னிப்பை பெற்றுக் கொடுத்தது. ஒருவேளை இயேசு என்று தெரிந்து, கடவுளுடைய மகன் என்று தெரிந்து, அவர் இறைமகன் என்று தெரிந்து அவர் செய்திருந்தால் ஒருவேளை கடவுளுடைய தண்டனை கிடைத்திருக்கலாம். பிரியமானவர்களே, இங்கிருந்து நாம் ஒரு செய்தி எடுத்துக்கொள்வோம்.
அவர்கள் அறியாமையினால் இயேசுவை கொலை செய்தார்கள். இன்றைக்கு இயேசு யார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். We know who is Jesus. எனக்கு அறியாமை கிடையாது. இயேசு அறியாமை அப்படி கிடையாது. இயேசு கடவுள் என்று எனக்கு தெரியும். இயேசு கடவுள் என்று நான் நம்புகிறேன். இயேசு கடவுள் என்று நான் விசுவசிக்கிறேன். அவரை வணங்குகிறேன். ஆனால் நான் தெரிந்தே பாவம் செய்து கொண்டிருக்கிறேன். யாரு மோசமான குற்றவாளிகள் இங்க? சொல்ல மாட்டீங்க, தெரியும். நாம தான். அவர்கள் இயேசு கடவுளின் கடவுளுடைய மகன் என்று தெரியாமல் செய்தார்கள். கடவுள் அவர்களை மன்னித்தார். ஆனால் நாம் எல்லோருக்குமே இயேசு கடவுள் என்று தெரியும், இறைமகன் என்று தெரியும், அதை நம்புகிறோம். ஆனால் நாம் அவருக்கு எதிராக பாவம் செய்கிறோம். அவருக்கு எதிராக பாவம் செய்கிறோம். தெரிந்தே பாவம் செய்கிறோம். அவர்கள் தெரியாமல் செய்தார்கள், மன்னிப்பு பெற்றார்கள். நாம் தெரிந்தே செய்கிறோம். அப்போ இன்னைக்கு அந்த படை வீரர்களை விட நாம் இன்றைக்கு தண்டனைக்கு அதிகமாக உள்ளாகி இருக்கிறோம். தண்டனை பெறுவது பெறுவதில் நாம் அதிகமாக உள்ளாகி இருக்கிறோம். ஏனென்றால் நாம் தெரிந்தே பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். இயேசு பாவத்தை வெறுக்கிறவர், அவர் தூய்மையானவர். நாம் தூயவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நம்ம தெரிந்தோம். நாம் பாவத்தை பற்றி பயம் இல்லாமல் இருக்கிறோம். பாவத்தினுடைய வலியை, பாவத்தினுடைய கொடுமையை நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். அப்படி என்றால் நமக்கு இக்னோரன்ஸ் கிடையாது. இக்னோரன்ஸால் நம்ம பாவம் பண்ணல, அறியாமையினால் நாம் பாவம் செய்யலை. நாம் எல்லாம் அறிந்தே பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். பிரியமான, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு மன்னித்தார், அவர்களை மன்னிக்கிறார். இன்றைக்கு இந்த தவக்காலத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையில நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த மன்னிப்பை பற்றி ஒரு செய்தி எடுத்துக்கொண்டு போவோம். இங்கே இருக்கக்கூடிய பல பேர், என்னையும் சேர்த்துன்னு சொல்லுகிறேன், யாரோ ஒருவரை மன்னிக்காமல் இருக்கலாம். மனசனுடைய ஆழ் மனதில் யாரோ ஒருவரை நாம் மன்னிக்காமல் இருக்கலாம். எனக்கு இங்கே யாரையுமே மன்னிக்க வேண்டிய அவசியமே இல்லை ஃபாதர் அப்படின்னா சொல்லுங்க. ரெனோவேஷன் பண்ணுறோம், புது கோயில், ஏதோ பக்கத்தில் ஒரு கெபி ஒன்று வச்சு உங்களையும் செயின்ட் ஆக்கிறோம், சுரூபம் ஒன்று வச்சிடறோம், நானே செஞ்சு வச்சிடறேன். பிரியமான, யார் மீதாவது நமக்கு கோபம் உண்டு, அது கொலை செய்யணும், பழி வாங்கணும் அப்படி இல்லைனாலும் கூட அவரை பற்றி தப்பாக பேசணும், அவரை பற்றி நாம் தவறாக பார்ப்பது, அவரை பற்றி நாம் தவறாக மற்றவங்கிட்ட சொல்வது, இதெல்லாம் நாம் அவரை மன்னிக்காமல் இருக்கிறோம் என்பதால். What is forgiveness? மன்னிப்பு என்பது என்ன?
ஒருவரை பார்க்கிற போது என் மனதுக்குள் எந்த கோபமும் இல்லாமல் இருக்கிற நிலைதான் மன்னிக்கிற நிலை. ஒருவரை பார்க்கிற போது அவரை பற்றி எனக்கு எந்த விதமான கோபம் இல்லாமல், சலனம் இல்லாமல், எந்த விதமான எரிச்சலும் இல்லாமல், எந்த விதமான வெறுப்பும் இல்லாமல் என் மனம் சாந்தியாக சமாதானமாக இருக்கிறது என்றால் அவர் மீது எனக்கு எந்த விதமான பகைமை இல்லை, ஒன்றும் இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன், என்னுடைய உறவு நன்றாக இருக்கு. அந்த மனநிலையிலே நாம் இருந்தோம் என்றால் நாம் என்னவாக இருக்கிறோம்? எல்லாரையும் மன்னிப்பவர்களாக இருக்கிறோம். அப்படி இல்லைன்னா நாம் யார் மீதோ கோபத்தோடு இருக்கிறோம், மன்னிக்காமல் இருக்கிறோம் என்று தான் அர்த்தம். இயேசு மன்னித்தார். பிரியமானவர்களே, ஒரு ஆ ஏழு காரியங்களை இந்த மன்னிக்கிற போது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய கொடைகள், மன்னிக்கிற போது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைகளை நாம் தெரிந்து கொள்வோம். இது உங்களுக்கு தெரியலெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். இது நினைவூட்டுதல், நினைவுபடுத்துதல். ஒன்று, நாம் மன்னிக்கிற போது நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய காயங்கள் குணமாகும், நம்முடைய மனம் குணமாகும், நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய காயங்கள் குணமாகும். பல சமயத்தில் நாம் அடுத்தவரை மன்னிக்காமல் இருப்பதனால நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் அவரை காயப்படுத்துகிறேன் என்று நாம் நினைக்கிறோம். ஒருவர் மீது நாம் பகைவராக இருக்கிற போது ஒருவர் எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் ஏதோ அவரை காயப்படுத்துகிறேன். இல்லை, அவர் காயப்படலை, நாம் தான் காயப்படுகிறோம். ஒருவர் நமக்கு பிடிக்காமல் இருக்கிற போது அவரை காயப்படுத்துகிறோம் என சொல்லிக்கொண்டு நாம் நம்மைத்தான் காயப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த காயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மன்னிக்கிற போது அந்த காயங்கள் குணமாகும். இல்லை அப்படின்னா அந்த காயம் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ரெண்டாவது, நாம் மன்னிக்கிற போது நம்முடைய உறவுகள் நன்றாக அமையும். We build a good relationship. நாம் எல்லாரோடும் நல்ல உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பொதுவாக பிராக்டிக்கலாக பாருங்க, யார் கூட பேச நீங்க விரும்புவீங்க? யார் கூட பேச நீங்க விரும்புவீங்க பொதுவாக அப்படின்னா, நம்மளை யார் நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க கூட தான் பேச விரும்புவோம். நம்ம போகிற போதெல்லாம் நம்மளை பற்றி ஒரு தப்பாக சொல்லிக்கிட்டு, நம்ம பற்றி குறை சொல்லிக்கிட்டு, ஏதாவது இன்சல்ட் பண்ணிக்கிட்டு, கேலி பண்ணிக்கிட்டு, அல்லது நம்முடைய குறைகளை சுட்டி காட்டிட்டு அப்படின்னு அவங்க கூட பேசுவோமா? பேச மாட்டோம். ஆக நாம் மற்றவர்களோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறோம், இதெல்லாம் நாம் எதிர்பார்க்கிறோம். அதே போலதான் மற்றவர்கள் நம்மோடு பேசுகிற போது, பேச வேண்டும் நினைக்கிற போது இதெல்லாம் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவர்களிடம் நாம் அவங்களுடைய குற்றங்களை மன்னிக்காம, அவங்க செஞ்ச தப்பு நினைய மன்னிக்காம அதையே சொல்லிக்கிட்டு இருந்தோன்னா அவங்க நம்மளோட உறவுக்கு வருவார்களா? நம்மளோட பேசுவாங்களா? நட்பை கொண்டாடுவாங்களான்னா கொண்டாட மாட்டாங்க. He becomes or she becomes a enemy. அதனால எப்போ பார்த்தாலும் குறை தான் சொல்லியிருப்பார், நன்மையை பார்க்க மாட்டார், குறைதான் சொல்லிட்டு இருப்பார், பேச மாட்டோம் இல்லைங்களா? அப்போது நாம் மன்னிக்கிற போது, குற்றங்களை பார்க்காமல் மன்னிக்கிற போது நம்முடைய ரிலேஷன்ஷிப் பில்டப் ஆகும், நம்முடைய ரிலேஷன்ஷிப் நல்லதாக அமையும். ரெண்டாவது. மூன்றாவது, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மன்னிக்காமல் இருக்கிற போது நமக்குள் காயம் வருகிறது. இந்த காயங்கள் அப்படி இருப்பது கிடையாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய உடலையும் நம்முடைய எண்ணங்களையும் பாதிக்கிறது. இன்னைக்கு மருத்துவம் ரொம்ப தெளிவாக சொல்லுதுங்க, நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள மகிழ்ச்சியாக இல்லை என்றால் நோய்களினுடைய ஆரம்பம். That is the root cause of your disease. உங்களுடைய நோய்களுடைய அடிப்படையான காரணம் என்னவென்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக, மனசுக்குள்ளே நிம்மதியாக, சமாதானமாக இல்லை. அப்போ நோய்கள் வருவதற்கு நாம் மன்னிக்காத தன்மை நம்மை கொண்டு வந்து சேர்க்கும். நான் இந்த நிகழ்வை சொல்லி இருக்கிறேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஒரு ரெட்ரீட் பிரீச்சர் பகிர்ந்து கொண்ட ஒரு செய்தி. அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். பல ஆண்டுகள் உடல்நிலை சரியில்லை. மருத்துவரிடம் கொண்டு போனார்கள். போகிற போதெல்லாம் மருத்துவர் சொன்ன ஒரே விஷயம், இவருடைய உடம்புல எந்த விதமான நோயும் கிடையாது, எந்த விதமான நோயும் கிடையாது. ஆனால் அவர் எழுந்து நடக்க முடியாது, சுறுசுறுப்பாக இருக்க முடியாது, எப்போ பார்த்தாலும் ஒரு வியாதி அவருக்குள்ளே. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வியாதி அதிகமாக அதிகமாகி அவருடைய உடலில் புழுக்கள் ஏற்பட ஏற்பட்டன. கொஞ்சம் கொஞ்சமாக உடல் அழுகி கொண்டு அது புழுக்கள் வந்தன. மீண்டும் மருத்துவரிடம் கொண்டு போகிற போது அதெல்லாம் கழுவி கிழுவி சுத்தப்படுத்தி கொடுப்பாங்களே ஒழிய, ஆனால் அவர் ஏன் அப்படி ஆகினார், ஏன் அப்படி அவருக்கு ஆகுது என்ற ரீசன் எந்த மருத்துவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. நடந்த நிகழ்வு கதை அல்ல. ஒரு குருவானவர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை என்னோடு பகிர்ந்து கொண்டார். கடைசியில அவர் அந்த தியானத்துக்கு வந்தார். இந்த தியானத்தை கொடுக்கக்கூடிய குரு, தியானத்தை கொடுத்த குருவானவர் தான் இதை பகிர்ந்து கொண்டார். தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. அந்த தியானத்துக்கு வரவழைக்கப்பட்டார். தியானத்துக்கு கொண்டு வந்தாங்க. இந்த தியானத்திலே பங்கெடுத்தார். அந்த தியானத்தில் அந்த தந்தையோடு தந்தை அவரோடு பேசினார். அவருடைய நோயை பற்றி சொன்னாங்க. பல ஆண்டு காலமாக இதே போல தான் இருக்கிறாரு, நல்லா தான் இருந்தாரா, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியில் இந்த குருவானவர் அவரோடு பேசினார். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஃபாதர், உடம்பு சரியில்லை. அவள் இல்லை, உங்கள் மனசிலிருந்து சொல்லுங்கள், உங்களுக்கு சுகமாக வேண்டும் என்றால் நீங்கள் பேசணும். ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய உரையாடல் போயிட்டு கடைசியில் அவர் சொன்னார், தன்னுடைய உறவினுடைய பெயரை சொல்லி, அவன் நோ அவனை பார்த்தால் எனக்கு பயங்கர கோபம் வரும், அவனை மன்னிக்க முடியல, அவனை எந்த அளவுக்கு நான் வெறுக்கிறேன் என்றால் உடல்நிலை சரியென்றால் போய் கொலை பண்ணினோம் என்று நான் நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அவன் மீது வெறுப்பு.
அப்போ தந்தை சொன்னார், இதுதான் உங்களுடைய நோய்க்கு காரணம். நீங்கள் சுகம் பெற வேண்டும் என்றால் அவரை மன்னியுங்கள், இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் மிக சிரமப்பட்டார். அதெல்லாம் முடியாது ஃபாதர், அதெல்லாம் சான்ஸே கிடையாது, செத்து போனால் செத்து போவேன், அவனெல்லாம் மன்னிக்க முடியாது. உங்களுடைய விருப்பம். ஃபாதர் சொன்னால் உங்களுடைய விருப்பம், செத்து போவதும் மன்னிப்பதும் உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் சுகம் பெற வேண்டும், வாழ வேண்டும் என்றால் நீங்கள் மன்னிக்கணும். ஆக குடும்பத்தினுடைய எல்லாருடைய அந்த அவருடைய பேச்சினால் கடைசியில் மன்னிக்க வேண்டிய மன்னிக்க முடியாத மனிதரை போய் பார்க்கிறார், மன்னிக்கிறார், மன்னித்தார். கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாக இருந்தாலும் கூட மன்னித்தார். அவர் சொன்னார், நான் உங்களை மன்னிக்கிறேன். ரெண்டு பேரும் உறவினர்கள் தான், ஆனால் மன்னிக்காமல் இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பேசுவது, போவது, வருவது, வீட்டுக்கு போவது, வருவது, கொஞ்சம் கொஞ்சமாக உடல் தேறியது. பிரியமானவர்களே, அவர் முழுமையாக சுகம் பெற்றார். இதான் அந்த ஃபாதர் சொன்னது. Praise Lord, praise Lord. திரும்பி இன்னொரு தியானத்துக்கு சென்று அவர் முழுமையாக குணமானதை சாட்சியாக சொன்னார். பிரியமானவர்களே, ஒரு சிறிய மன்னிக்க முடியாத தன்மை அவரை எங்கே கொண்டு போய் வை வைத்தது என்றால் சாவுக்கு கொண்டு போய் வைத்தது, சாகிற நிலைக்கு கொண்டு போய் வைத்தது. ஆக நாம் மன்னிக்க முடியாமல் இருக்கிறோம் என்றால் நம்முடைய உடலும் உள்ளமும் கெட்டு போகிறது. மன்னித்தால் உடலும் மனமும் சுகம் பெறும். மூன்றாவது. நான்காவது, மன அழுத்தத்தை அது உண்டு பண்ணும். மன்னிக்க முடியாமல் இருந்தால் அது டிப்ரெஷனை உண்டு பண்ணும், மன அழுத்தத்தை உண்டு பண்ணும். மன்னிக்கிற போது மன அழுத்தம் நீங்கும். நான்காவது. ஐந்தாவது, மன்னிக்கிறவர்கள் அடுத்தவருக்கு எடுத்துக்காட்டாக இருப்பார்கள். நாம் மன்னிப்பை பற்றி பேசணும் அப்படின்னா நாம் மன்னிப்பு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறோம். ஆக மன்னிக்கிறவர்கள் அடுத்தவர்கள் எடுத்துக்காட்டாக இருப்பார்கள். இயேசுவை நாம் ஏன் கடவுளாக வழிபடுகிறோம் என்றால் அவர் சாகிற நிலைமையில அவர்களை தூசிக்கவில்லை, சாபமிடவில்லை, மாறாக மன்னித்தார். அதனால தான் அவர் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். ஆக மன்னிக்கிறவர்கள் அடுத்தவருக்கு எடுத்துக்காட்டாக இருப்பார்கள். ஆறாவது, பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் மன்னிப்பை எதிர்பார்க்கிறோம். எவனும் என்னை மன்னிக்கணும் அவசியம் கிடையாதுங்க, யாரும் மன்னிக்கணும் அவசியம் கிடையாது அப்படின்னு நம்ம எதை நினைக்கிறோமா? நாம் தப்பு செஞ்சோம், நாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டோன்னா உடனே என்ன கேட்குறோம்? சாரி. எல்லாருமே மன்னிப்பை எதிர்பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மன்னிக்கிறவர்கள் தான் மன்னிப்பை கேட்பதற்கு தகுதி உண்டு. மன்னிக்காதவர்கள் ஒருபோது மன்னிப்பை எதிர்பார்க்க முடியாது.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். இயேசுடைய ஜெபம். நீங்க மன்னிக்காம அவரை மன்னிங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, கேட்க முடியாது. அது கடவுளுக்கு மட்டுமல்ல, மற்றவர்கள் நம்மை மன்னிக்க வேண்டும் என்றால் நீங்கள் மன்னிப்பவர்களாக இருக்க வேண்டாம். ரெண்டு தடவை மன்னிப்பாங்க, நீங்க மன்னிப்பு கொடுக்கலன்னா அவங்களும் மன்னிக்க மாட்டாங்க. ஆகவே அடுத்தவர்கள் நம்மை மன்னிக்க வேண்டும் என்றால் நாம் மன்னிப்பை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இல்லை. இறுதியாக பிரியமானவர்களே, நீங்கள் காணிக்கை செலுத்தி வருகிற போது, உங்களுடைய காணிக்கையை பலிபீடத்துக்கு கொண்டு வருகிற போது, யார் மீதாவது நீங்கள் மனத்தாங்கல் இருப்பதாக நினைவுற்றால் உங்களுடைய காணிக்கை அங்கேயே வைத்துவிட்டு முதலில் போய் அவர்களோடு நல் உறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் பின்பாக வந்து காணிக்கை செலுத்துங்கள். யார் சொன்னது? ஐயோ, எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல. இயேசு சொன்னார், பைபிளுக்குரிய வசனம், நீங்கள் காணிக்கை செலுத்தி வருகிற போது நீங்கள் யார் மீதாவது மனத்தாங்கல் இருப்பதாக நினைவுற்றால் அங்கேயே உன் காணிக்கை வச்சு முதல்ல போய் சமாதானம் செஞ்சுக்கோ, மன்னிப்பு கேள், நல் உறவு ஏற்படுத்திக்கொள், அதன் பின்பாக வந்து காணிக்கையை செலுத்து, பலியை செலுத்து. பிரியமான என்ன அர்த்தம்? நீங்கள் அடுத்தவர்களை மன்னிக்காத வரையில் உங்களுடைய காணிக்கைகளை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால நாங்கள் காணிக்கை கொடுக்கறதில்லையே அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். நாங்கள் ஏன் காணிக்கை கொடுக்குறோம் அப்படி. உங்கள் ஜபங்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. நீங்கள் அடுத்தவர்களை மன்னிக்காத வரையிலும் உங்களுடைய ஜபங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. நினைச்சு பாருங்க, நாம் நிறைய மன்றாட்டுகள் விண்ணப்பங்களை வைக்கிறோம், நிறைய வேண்டுதலை வைக்கிறோம். ஆனால் எல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக வருவது கிடையாது. எல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாக அது அமைவது கிடையாது. காரணம் இது கூட ஒன்றுதான். நீ அடுத்தவரை மன்னிக்க மாட்டேன், ஆனால் என்கிட்ட வந்து இது வேணும் அது வேணும் கேட்டுன்னு உன் ஜபங்களை நான் எடுத்துக்கொள்வதில்லை. உன் காணிக்கை எனக்கு வேண்டாம், உன் ஜபம் எனக்கு வேண்டாம். பிரியமானவர்களே, முதல் சொன்ன ஆறு நமக்கு முக்கியமோ முக்கியம் இல்லையோ, ஆனால் ஏழாவது முக்கியம், என் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் மன்னிப்பவராக இருக்க வேண்டும். தந்தையே, இவர் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று நம்முடைய தலைவர் ஆண்டு வீசு நாம் கற்றுக் கொடுத்ததை இந்த தவ காலத்திலே நாம் செய்வதற்கு முயற்சிருப்போம். தவ காலத்திலே மற்றவர்களை மன்னிப்பதற்குண்டான காரியங்களை நாம் செய்வோம்.